என் பேர் ஆண்டோ. நான் முடிச்சூர்லேருந்து வரேன். கேந்திர வித்யாலயா ஸ்கூலில் படிக்கிறேன், ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்.
ஓகே, இன்னைக்கு என்ன உலக சாதனை படைச்சிருக்கீங்க?
நான் ஜுமாரிங் பண்ணியிருக்கேன் இன்னைக்கு.
ஓகே, எவ்வளோ நாளாக ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, இந்த இதில் கலந்துக்கணும், இப்படி ஒரு சாதனை படைக்கணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
எங்கள் பாட்டி இங்கே சேர்த்து விட்டாங்க. நான் வீட்டில் துரு துருன்னு சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், வீட்டில் ஸ்டெப்ஸில் ஓடிக்கிட்டு இருந்தேன்.
ம்
ஆனால் எங்கள் பாட்டி சொல்லி மலையில் போய் ஓடுன்னு சொன்னாங்க.
ம் ஓகே, இப்போ நீங்கள் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன்.
ஓகே, நீங்கள் மலையேற்ற பயிற்சியில் ஈடுபடும் போதும் இன்றைக்கி இந்த மலை ஏறும் போதும் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நான் ஃபஸ்ட்டு பத்து நாளாக ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் நான் பயந்துக்கிட்டு தான் இருந்தேன், எப்படி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ண போகிறேன்னு. அதுக்கப்புறம் நான் பண்ணி முடிச்சோன்னே கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கு.
இன்னைக்கு மலை ஏறும்போது காலும் ஸ்லிப் ஆச்சுது, இது எப்படி ஏற முடிஞ்சது உங்களால்?
நான் ஃபஸ்ட்டு ரெண்டு வாட்டி ஸ்லிப்பாகி தான் ஏற ட்ரை பண்ணேன்.
ஓகே ஓகே, எல்லாரும் கிளாப் பண்ணாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம் நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்த எல்லோரும் கிளாப் பண்ணதுனால எனக்கு ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. அதனால நான் ஃபாஸ்ட்டாக ஏறினேன்.
ஓகே, உங்கள் பேர்?
என் பேர் ஆண்டோ.
ஓகே, அடுத்தல என்ன மாதிரி உலக சாதனை பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் கொஞ்சம் டஃபஸ்ட்டாக அடுத்தது பண்ணணுன்னு நினைக்கிறேன்.
Thank you.
Thank you.
ம்
சூப்பரா பண்ணடா.
வா அண்ணா கூட போ.
நீங்க பண்ணீங்களா? கங்க்ராச்சுலேஷன்ஸ். என்ன கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன் சொல்லுடா வாய் திறந்து.
ஓகே.
இங்கே இருக்குமா? அண்ட் ஷீல்ட், சர்டிஃபிகேட், அந்த மெடல் தூக்கி ஃப்ரண்ட்ல போடுங்க.
வெயிட் பண்ணுமா, வெயிட் பண்ணுமா.
எங்களுக்கு இந்த வாய்ப்பு இங்கே கொடுக்கலன்னா எந்த அளவுக்கு சாதனையாளர்களை இந்த மலையில உருவாக்கிருக்க முடியாது. ஸோ எல்லாரும் கைத்தட்டல் கொடுங்க அண்ணனுக்கு. அடுத்தது அவங்க பேத்தியை ரெக்கார்ட் பண்ண சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அவங்க பேத்தியை வந்து இந்த ரிவர் கிராசிங் பண்ண போகிறோம். ஸோ அவங்க பேத்திக்கு அடுத்த ரெக்கார்டு. ஓகே, சாத்விக் வந்து.